அனைவருக்கும் வணக்கங்க. அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அதிரடியான தாக்கம் விளைவுகள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் விருச்சிக ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு காலத்திலையும் கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் வேறுபடுதுங்க. அந்த வகையில அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய இறுதி காலமாகவும் 2026வது வருடத்தினுடைய தொடக்கமாகவும் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சில கிரகங்களினுடைய இணைவு பார்த்தீங்க அப்படின்னா பல மங்களகரமான யோகங்களை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருந்தாலும் சில கிரகங்களினுடைய இணைவு சேர்க்கை பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு புறம் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா சூரியன் மற்றும் ராகுவினுடைய இணைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் விபரீதத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றாலும் மாத கோள்களினுடைய சஞ்சாரம் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வழங்கும். அந்த வகையில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்க பெறப்போகின்றது, அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாகவும் என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகம் மற்றும் மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில வாய்ப்புகள் உற்சாகமான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினாலும் சில பல சவால்கள் நிறைந்ததாகவே இந்த காலம் பெரும்பாலும் அமைந்திருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு காலம். கடின உழைப்புக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. பணியிடத்துல உடன் வேலை செய்வோரினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். ஆனாலும் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும். அப்படிங்கிறதுனால நிதி விஷயங்கள்ல கவனமா இருக்க பாருங்க. நிதி விஷயங்கள்ல ரிஸ்க் எடுக்கிறத முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கை ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். ஆரோக்கியமும் பார்த்தீங்க அப்படின்னா போதுமான ஓய்வு மற்றும் சீரான உணவு பழக்கத்தை கொண்டிருக்கிறதுனால ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க சில நேரங்களில் நீங்கள் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அவசரமாக இந்த நேரத்தில் முதலீடுகள் செய்யறதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் எழுந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் திடீர் செலவுகள் திடீர் பிரச்சனைகளை உண்டாக்கலாம்.
மேலும் பார்த்தீங்கன்னா சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். மன அமைதிக்காக நீங்க தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. முக்கியமான விஷயங்கள்ல நீங்க முடிவெடுக்கக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செலவுகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல விழிப்புடன் இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில புரிதலையும் பொறுமையையும் பராமரிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில விஷயங்களால தவறான புரிதல்கள் ஏற்பட்டு சில பல பிரச்சனைகள்ல விபரீதங்களும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. எல்லா விஷயத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இருந்தாலும் மன அழுத்தம் அப்படி இல்லைன்னா அதிக வேலை பளு சோர்வை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்திலையுமே புத்திசாலித்தனமாக செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி விஷயங்கள்ல சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு கண்மூடித்தனமாக முதலீடுகளை செய்யாதீங்க. குடும்ப உறவுகள் வலுவாகவே இருக்கும். வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே நேரம் சமநிலையான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறலாம். வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலையும் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அவற்றை பெற பொறுமை அதிகம் தேவைப்படும். பண விஷயத்துல கவனமாக இருங்க. பெரிய செலவுகளை செய்வதற்கு முன்பாக நன்கு யோசிக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் தவறான புரிதல்களை உடனே கவனித்து பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க உங்களால் உங்களுடைய புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையும் உதவி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் அவசரமோ அலட்சியமோ வந்து எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு பெரிய முதலீடுகளை நீங்க செய்யறதாக இருந்தாலும் நன்கு யோசித்து எடுக்க பாருங்க. அதே நேரம் அன்புக்குரியவர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது. இந்த நேரத்துல ஒழுக்கம், பொறுப்பு, விடாமுயற்சி நிறைந்ததாகவே இருக்க பெறுவீங்க. கடினமான சூழ்நிலைகளை தைரியமா எதிர்கொள்வீங்க. நிதி விஷயங்கள்ல கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது அவசியம். அதிக செலவு செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் அதிக ரிஸ்க் எடுக்கிறதையும் தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. சில சமயங்கள்ல தங்களின் தீவிரமான குணம் தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கலாம். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. சமூக தொடர்புகளும் படைப்பாற்றலும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்க செய்யும். தனிப்பட்ட உறவுகள்ல வெளிப்படையாக பேசுறதும் குடும்ப உறவுகள்ல வெளிப்படையாக நடந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த நேரத்துல ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அவசரமா எடுக்க வேண்டாங்க. காதல் உறவுகள்ல புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அதிக உணர்ச்சி வசப்படுறதுனால மிகவும் சென்சிட்டிவானவராக மாறக்கூடும். தியானம், யோகா, போதுமான தூக்கம் போன்றவற்றை மேற்கொண்டா இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் ஒரு விதத்துல மாற ஆரம்பிச்சாலும் துன்பங்களும் துயரங்களும் மற்றொரு புறம் பின்தொடர ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணுங்க. நெடு நாட்களா திருமணமாகாம, திருமண வரன் அமையாம, இல்ல குடும்பத்துல யாருக்கேனும் திருமணம் சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுக்கள் தடைபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்துல திருமணம் தொடர்பான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமானதாகவும் சுபிக்ஷமாகவும் நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா ஒரு சில விஷயங்கள், அதாவது வேலை அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு வேலையில பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான தாக்கம் இருக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுங்க. உயர் அதிகாரிகள் இடத்துலையோ இல்லாட்டினா உங்களுடைய சக பணியாளர்கள் மத்தியிலேயோ தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால பணியிடத்துல அதிக கவனத்தை செலுத்தி கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இல்லைங்கிற பட்சத்துல மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்க செஞ்சிடும். அதே நேரம் வாகனங்கள்ல செல்லும் போது சற்று கவனமாக இருங்க, இல்லைன்னா விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் அரசாங்க காரியங்கள்ல இருந்த தடை தாமதங்கள் நீங்க பெறுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா உயர்வுகள் உண்டாக கடுமையான உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்துல இருக்கிறவங்க ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல சிரமங்கள் உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நன்மையை அதிகமாக அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதிலும் பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பேச்சு உங்களுடைய குடும்பத்துல எடுபட ஆரம்பிக்கும். பயணங்களின் போது சற்று கவனமாய் இருக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சில நேரங்கள்ல திடீர் கோபங்கள் உண்டாகலாம். அதனால நிதானமாக செயல்பட பாருங்க. புத்தி சாதுரியத்தால எதையுமே சமாளித்து விடுவீங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் தங்களுடைய கோபத்தின் விளைவு மிகப்பெரிய தாக்கத்தை விளைவுகளை ஏற்படுத்தும். கெட்டது அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருந்தீங்க மட்டும்தான் உங்களால ஒரு நல்ல வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாம உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனைகள் தோன்றலாம். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதுல ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. அதே நேரம் சாமர்த்தியமான தங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியமும் படுவாங்க. முக்கிய நபர்கள், அந்தஸ்துல உயர்ந்தவங்களுடைய நட்பு கிடைக்க பெறுவீங்க. அதனால பார்த்தீங்கன்னா தங்களுடைய கௌரவம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே நேரம் மாணவர்கள் கல்வியில இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. தங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படலாம். பெற்றோர்களினுடைய ஆதரவு இருக்கப்பெறும். அதே மாதிரி எதுலையுமே கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரியங்கள்ல பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். எதிலுமே தலையிடாம ஒதுங்கி சென்றாலும் மற்றவர்கள் வழிய வந்து தங்களை வந்து வம்புக்கு இழுப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. வாகனங்கள்ல செல்லும் போது அதிக கவனம் தேவை. ஏன்னா விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வாகனத்துல கொஞ்சம் பயணங்கள் போது அதி உஷாரா இருக்க பாருங்க. அதே நேரம் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது வந்து கடந்த காலத்தை விட இந்த காலத்துல மந்தமாக செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அதற்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே நேரம் பழைய பாக்கிகள் வசூலாகிறதுலையும் பார்த்தீங்கன்னா தாமதங்கள் உருவாகலாம். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் உருவாகலாம்.